வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றது. அப்போது கடல் போல் கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், மிக பழமையான சேர சோழ மன்னர்களால் ஆளப்பட்ட சங்ககால பகுதியான பர்கூர் சட்டமன்ற தொகுதியில் பெரும் திரளென கூடியிருந்த மக்களின் அன்பால் சிறப்புற்றது. பசுக்களையும் எல்லையையும் பெண்களின் மானத்தையும் காத்த மாவீரர்கள் நடுக்கல்லாக நிற்கும் பூமி பர்கூர். 800 ஆண்டுகள் பழமையான பர்கூர் மாதேஸ்வரன் கோவில் பர்கூரின் அடையாளங்களில் ஒன்று என்றும், இந்த பகுதியில் உள்ள ஜிஞ்சம்பட்டியில் திருவள்ளுவருக்கு கோவில் கட்டி மக்கள் வழிபடுகின்றார்கள் என்றும், 2000த்திற்கும் மேற்பட்ட ஜவுளி கடைகள் உள்ள ஜவுளி தொழிலுக்கு பெயர் பெற்ற பர்கூர் குட்டி சூரத் என்று அழைக்கப்படும் பெருமை உடையது என்றும் அவர் தெரிவித்தார். ஊழல், ஜாதி அரசியல், அடாவடித்தனம், குடும்ப அரசியல் இவை நான்கும் திமுக அரசு அமர்ந்திருக்கும் நாற்காலியின் நான்கு கால்கள் என்றும், இவற்றை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தி வளர்த்து கொண்டிருப்பது திமுக தான். திமுக அமைச்சர்கள் 11 பேர் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு அமைச்சர் ஜெயிலிலும் ஒரு அமைச்சர் பெயிலிலும் இருக்கின்றார் என்றும், இன்னும் 5 அமைச்சர்கள் மீது பாஜக ஊழல் குற்றச்சாட்டு வைத்துள்ளது. ஜாதியை வைத்து அரசியல் செய்ய ஆரம்பித்து இன்று தேர்தலுக்கு முன்பாக ஜாதி கலவரத்தை உருவாக்கி வாக்கு வாங்குவது திமுகவின் வழக்கம். தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் திமுக வாரிசு அரசியல்தான் செய்கிறது. தொண்டர்களுக்கோ இளைஞர்களுக்கோ திமுகவில் வாய்ப்பு இல்லை. திமுகவில் பதவியில் இருப்பவர்கள் வாரிசுகள் மட்டும்தான் முன்னேற முடியும். தமிழகம் முழுவதும் வணிக நிறுவனங்களில் திமுகவினர் வாங்கிய பொருளுக்கு பணம் தர மறுப்பதும் கடை உரிமையாளர்களை தாக்குவதும் தொடர்கதையாக உள்ளது என்றும், இவற்றை வைத்துத்தான் திமுகவின் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது என்றும் அவர் பேசினார். திமுகவினர் நடத்தும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு வருமானம் வருவதற்காக நீட் தேர்வை எதிர்க்கின்றார்கள். 6 முறை ஆட்சியில் இருந்த திமுக 5 முறை மருத்துவக் கல்லூரிகள் மட்டுமே கொண்டு வந்தது. ஆனால் திமுகவினர் தொடர்பான தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 17. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 9 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வழங்கிய அரசு மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 15 ஆகும். மருத்துவ கல்வி இடங்கள் இரட்டிப்பாகி இருக்கின்றன. ஏழை எளிய மாணவர்களுக்கும் நீட் தேர்வு மூலம் மருத்துவ கல்வி சாத்தியமாக இருக்கிறது.
திமுகவினர் நடத்தும் கல்லூரிகள் வருமானம் குறைந்துவிட்டதால் நீட் ரத்து கையெழுத்து இயக்கம் நடத்தி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது திமுக. தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகள் வகுப்பறைகள் இல்லாமல் வெட்ட வெளியிலும் மரத்தடியிலும் பாடம் நடத்தப்படுகிறது. மாணவர்கள் மீது மரம் விழுந்து பல மாணவர்கள் காயமடைந்து துன்ப சம்பவங்கள் நிகழ்ந்தன. ஆனால் இவற்றை சரி செய்யாமல் நீட் தேர்வை எதிர்ப்போம் என்று கூறுவது திமுகவின் வருமானம் பாதிக்கப்பட்டதால் தான் என்று அவர் பேசினார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகம் இந்தியாவிலேயே அதிகப்படியான கடன் வாங்கிய மாநிலமாக ஆகியிருக்கிறது. 8,23,000 கோடி ரூபாய் தமிழகத்தின் கடனாக உள்ளது. தமிழகத்தின் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் 3,61,000 ரூபாய் கடன் இருக்கிறது. அதுபோக மின்சார கட்டணம் உயர்வு, பால் விலை உயர்வு, வீட்டு வரி, தண்ணீர் வரி, பத்திரப்பதிவு கட்டணம் என விலைவாசி கடுமையாக உயர்ந்துவிட்டது. 1000 ரூபாய் உரிமைத் தொகை என்ற பெயரில் கொடுப்பதாக கூறிவிட்டு பொதுமக்களிடம் இருந்து பல மடங்கு வசூலிக்கிறது திமுக அரசு என்றும், மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு வருடம் 6000 ரூபாய், 100 நாள் வேலை திட்ட சம்பளம், மானியங்கள், முத்ரா கடன் உதவி என அனைத்து திட்டங்களையும் பொதுமக்கள் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக அனுப்புகின்றார். இடைத்தரகர்கள் இல்லை, ஊழல் இல்லை, லஞ்சம் இல்லை, கமிஷன் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் 8 லட்சம் கோடி ரூபாய் மக்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. ஆனால் திமுக வழங்கும் பொங்கல் தொகுப்பு பணமான 1000 ரூபாயை வாங்க திமுக கிளை செயலாளரின் தயவு வேண்டும் என்றும் அவர் பேசினார். திமுக தலைவர் கருணாநிதி அவர்களுக்கு வார வாரம் பாராட்டு விழா நடத்தியதுதான் திமுக. தமிழ் மொழியை வளர்த்த முறை. கடந்த ஆண்டு 55,000 குழந்தைகள் தமிழ் மொழித் தேர்வில் தோல்வி அடைந்ததுதான் திமுக தமிழ் மொழியை வளர்த்ததற்கு சான்று என்றும், ஆனால் நமது பிரதமர் தமிழ் மொழியின் பெருமையை ஐநா சபை முதல் உலகின் பல நாடுகளுக்கு கொண்டு சென்றுள்ளார். திருக்குறள் உலகின் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மகாகவி பாரதிக்கு காசி பல்கலைக்கழகத்தில் இருக்கை, திருவள்ளுவருக்கு பிரான்ஸ் நாட்டில் சிலை என உச்சமாக புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் தமிழர்களின் பெருமித அடையாளமான சோழர்களின் செங்கோல் அலங்கரிக்கிறது. ராகுல் காந்தியும் உதயநிதியும் வாரிசு அரசியலின் மிச்ச அடையாளங்கள் என்றும், உதயநிதியை 5 முறையும் ராகுல் காந்தியை 17 முறையும் முன்னிறுத்தியிருக்கின்றனர். ஆனால் எந்த முன்னேற்றமும் இல்லை. காங்கிரஸ் மூத்த தலைவர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் நமது பிரதமர் மோடி அவர்களை வெல்ல ராகுல் காந்தியால் முடியாது என்ற உண்மையை கூறியதற்கு அவருக்கு கட்சியிலிருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கின்றனர் என்றும் அவர் பேசினார். லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான மனிதர் நமது பிரதமர் மோடி அவர்கள் என்றும், அவரது தலைமையில் பொருளாதாரத்தில் உலகளவில் 11வது இடத்தில் இருந்த நமது நாடு தற்போது 5வது இடத்தை பிடித்திருக்கிறது என்றும், பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்றதும் இந்தியா நன்றாக, வேகமாக, வலிமையாக வளரும். அதற்கு தமிழகமும் துணை நிற்க வேண்டும் என்று அவர் தனது எழுச்சி உரையில் தெரிவித்தார்.